சார், மோடியோட செல்வாக்கு இப்ப குறைஞ்சிருக்குன்னு சொல்லி சொல்றாங்களே, எதிர்கட்சிகள் இத்தனை பேர் சேர்ந்து பலமா வலுவா இருக்காங்க. ஆஹ் இப்ப கூட பாத்தீங்கன்னா ஜார்க்கண்ட் மாநிலத்துல இந்தி கூட்டணியோட கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து இப்ப ஆட்சி அமைச்சிருக்காங்க. ஆஹ் மகாராஷ்டிராத்துல வந்து நீங்க வெற்றி பெற்றாலும் அங்கேயும் நீங்க வந்து வலுவான கூட்டணி வச்சதுனாலதான் வெற்றி பெற்றீங்க. அப்ப பாஜகவோட செல்வாக்கு வந்து கூடி இருக்குன்னு சொல்லி எப்படி நீங்க சொல்லுவீங்க?
வணக்கம். முதல்ல ஆக்சுவலா மோடியோட வளர்ச்சி குறைஞ்சிருக்கா இல்ல வளர்ந்திருக்கான்னு நீ கேட்டீங்கன்னா, அவருடைய வளர்ச்சி குறையறதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் அவருடைய வளர்ச்சி சிகரத்துல இருக்கு, இப்படிதான் சொல்ல முடியும். அவரை வந்து இந்த எதிர்கட்சிகள் எல்லாம் சேர்த்து வீழ்த்தணும்னு நினைச்சா ஒரு நாள்ல நடக்கிற விஷயம் இல்லை, ஓராண்டுல நடக்கிற விஷயம் இல்லை. அவர் வந்து சிகரத்துல இருக்காரு. அவரை வந்து வீழ்த்தணும்னா முதல் விஷயம் அவரை விட நல்ல உகந்த தலைவரா இவங்க தேர்ந்தெடுக்கணும். அப்படிப்பட்ட தலைவர் வந்து இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர்களே இல்லை, அதான் உண்மை. அப்படிப்பட்ட ஒரு தலைவர் வராருன்னா அவங்க வீழ்த்திடலாம் மோடியை. அப்படிப்பட்ட தலைவர் உருவாவாருன்னு நினைச்சா உருவாகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நான் என்ன சொல்றேன்னா, அவரை போல ஒரு தலைவர் உருவாகணும்னா முதல் விஷயம் அவரை போல சித்தாந்தம் உள்ள தேசபக்தி உள்ள ஒரு தலைவர் உருவாகணும். முதல்ல தேசபக்தி உருவாகணும். அப்படிப்பட்ட தலைவரே இல்லை, எதிர்கட்சியில இல்லை. அதுவும் எதிர்கட்சி சொல்லக்கூடிய அந்த காங்கிரஸ்ல அப்படிப்பட்ட ஒரு தலைவர்ன்றது இனி தேர்ந்தெடுக்க முடியாத ஒரு நிலைமை உள்ள உள்ள இருக்கு. அதை விட பிராந்திய கட்சிகள் இருக்கு இல்லைங்களா, மாநில கட்சிகள். அந்த மாநில கட்சிகள்ல கூட இன்னைக்கு அப்படிப்பட்ட தலைவர்கள் யாருமே இல்லை. இன்னைக்கு மாநில கட்சிகள் பார்த்தீங்கன்னா எல்லாம் சுயநலத்துக்காக பாடுபடுற கட்சியும், சுயநலத்துக்காக வாழற கட்சியும், தான் குடும்பத்துக்காக வாழற கட்சிகள் தான் மாநில கட்சிகள் இருக்கே தவிர தேசபக்தி உள்ள தலைவர்கள் அதுல யாருமே உருவாவதற்கு சான்சஸே கிடையாது, உருவாக முடியாது. அப்படி ஒரு தலைவர் உருவானால் மோடியை வீழ்த்த முடியும். மோடியை விட நல்ல செல்வாக்குள்ள நல்ல திறமையுள்ள தலைவர் உருவானால் தான் இன்றைய பொழுதுல மோடியை வீழ்த்த முடியும். அவருடைய இமேஜையும் குறைஞ்சிருக்கான்னு நீங்க கேட்டீங்கன்னா அவருடைய இமேஜ் எல்லளவும் குறையல. காரணம் கேட்டீங்கன்னா, இன்றைய பொழுது மாநில அளவுல அந்த மாநில தலைவர்களால சில பிராந்திய கட்சிகளுடைய ஆட்சி நடக்கு நடக்கின்ற மாநிலத்துல அங்க உள்ள மாநில தலைவர்களோ அவங்களுடைய செல்வாக்கோ குறைஞ்சிருக்குமே தவிர மோடியோட செல்வாக்கு அகில இந்திய அளவுல எங்கேயுமே குறைஞ்சதா எனக்கு தோணல, குறையத்துக்கும் வாய்ப்பு இல்லை. ஆனா இன்றைக்கு மோடி என்ற ஒரு மனிதரே இல்லைன்னா இந்த அகில உலக அளவுல இந்த இந்தியாவினுடைய மதிப்பு இந்த அளவுக்கு உயர்ந்திருக்காது. இன்னைக்கு அந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறது காரணம் மோடி என்ற ஒரு சிகரம். அந்த மோடி என்ற ஒரு மனிதனாலதான் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்குது. இதுல வந்து எல்லளவும் மாற்றம் இல்லை. அடுத்தபடியா நீங்க நம்முடைய மோடியோட செல்வாக்கு குறைஞ்சிருக்குதுன்னு எல்லாரும் பேசுறாங்கன்னு சில விஷயங்களை சொல்றீங்க. அவருடைய செல்வாக்கு எப்படி குறைஞ்சிருக்கு? இன்னைக்கு அகில உலக அளவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு எந்த ஒரு காம்ப்ரமைஸ் பண்றதால, உலக அளவுல காம்ப்ரமைஸ் பண்றதால பண்ணணும்னு நினைச்சா மோடி என்ற ஒரு மனுஷனை தான் எல்லா உலக தலைவர்களுடைய கண்ணும் அவர் மேலதான் படுதே தவிர மற்ற தலைவர்கிட்ட போகணும்னு அவசியம் இல்லை. அவங்க போகக்கூடிய சிந்தனைகள் அவங்களுக்கு இல்லை. மோடி என்ற ஒரு மாமனிதர் எதை இருந்தாலும் முடிச்சு வைப்பாருன்ற ஒரு நிலைமை இன்னைக்கு ரஷ்யா முதல் கொண்டு, உக்ரைன் முதல் கொண்டு, ஜப்பான் முதல் கொண்டு, அமெரிக்கா முதல் கொண்டு எல்லாம் எந்த தலைவரை எதிர்பார்க்கிறாங்கன்னா நம்ம இந்திய தலைவரான நம்ம மோடி அவர்களை தான், இந்திய பிரதமர் தான் எதிர்பார்க்கிறாங்க. அந்த அளவுக்கு உலக அளவுல அவருடைய இமேஜை வந்து வளர்த்திக்கிட்டாரு, வளர்ந்துட்டாரு. அவர் எப்படி நீங்க இமேஜ் குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்? நம்ம இந்தியாவில இந்த எதிர்கட்சிகள் வேணும்னா சொல்லிக்கலாம் அவருடைய இமேஜ் குறைஞ்சு, ஏன்னா இவங்க அரசியல் ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. மொத்தத்துல இந்தியாவில் உள்ள எதிர்கட்சிகள் யாருமே அவருடைய இமேஜை குறைக்கக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு யாருக்குமே அந்த அருகதை கிடையாது, அந்த அளவுக்கு சக்தி கிடையாது. அதான் உண்மை. அந்த அளவுக்கெல்லாம் இவங்களுக்கு அந்த அருகதை கிடையாது. அவரை எதிர்த்து இவங்க போராடணும்னா இவங்கள ஒட்டு மொத்தத்துல ஒரு நல்ல பிரதமர் கேண்டிடேட்டை இவங்க தேர்ந்தெடுக்கணும். அதை தேர்ந்தெடுக்கணும்னா இவங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லை. காரணம் என்னன்னா இவங்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய சக்தி அந்த தலைவர்கள்ல உள்ளவங்க எல்லோருக்குமே பிரதமர் ஆகணுன்ற ஆசை இருக்கு. அப்படி ஒரு ஆசை இருக்கும்போது இவங்க எப்படி ஒரு பிரதமரை தேர்ந்தெடுக்க முடியும்? நல்லா பாருங்க, இந்த பக்கம் நம்ம ஊர்ல இருக்கிற கருணா கருணாநிதி மகன் MK STALIN அவர்களுக்கும் அந்த ஆசை இருக்கு, அந்த பக்கம் MAMTA பானர்ஜி அவர்களுக்கும் அந்த ஆசை இருக்கு, ஏன் நேற்று வந்து கெஜ்ரிவாலுக்கு கூட அந்த ஆசை இருக்கு. இப்படி உள்ள இப்படி இருக்கும்போது ஏன் அந்த பக்கம் லாலு பிரசாத்துடைய மகனான அவருக்கும் ஆசை இருக்கு, முலாயம் சிங் யாதவ் மகனுக்கும் ஆசை இருக்கு, எல்லாருக்குமே பிரதமர் ஆகணும்னு ஆசை இருக்கு. இந்த ஆசை இருக்கும்போது ஒட்டு மொத்தத்துல இவங்க எப்படி ஒரு பிரதமர் கேண்டிடேட்டை கேண்டிடேட்டை தேர்ந்தெடுக்க முடியும்? தேர்ந்தெடுக்க முடியாது இவங்களால என்னைக்குமே. இன்னும் நான் இன்னைக்கு சொல்றேன், நாளைக்கு இருபத்தி ஒன்பது வரைக்கும் ஒரு அஞ்சு வருஷம் இருபத்தி ஒன்பதுல மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி தான் நடக்கும்.
வேற வழியே இல்லை, வேற ஒரு தலைவர் இல்லை. இன்னும் ஒரு தலைவர் உருவாகணும்னா இந்த எதிர்கட்சிகளால இன்னும் ஒரு பத்து வருஷம் ஆகும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போதைக்கு கிடையாது. இப்போதைக்கு இருபத்தி ஒன்பதுல கூட மீண்டும் மோடியோட ஆட்சி தான். அன்னைக்கு மோடி பிரதமராக இருக்கா இருக்காரா மற்றவங்க பிரதமரா இருக்காங்கிறது அடுத்த கேள்வி, அது அப்புறம் பேசுவோம். ஆனால் பாரதிய ஜனதாவுடைய ஆட்சி தான் இருபத்தி ஒன்பதுலயும் நடக்கும். இதுதான் இன்றைய சூழ்நிலை. அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். அவர் விழுத்துறதா, அவருடைய இமேஜ் குறையுதா குறையாதா, அதெல்லாம் வந்து இப்போதைக்கு நீங்க இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு எதையும் பேச வேண்டாம். அதுக்கப்புறம் பேசலாம் அதை பத்தி. நன்றி, வணக்கம்.